Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு தான் நம்ம பார்க்க போகிறோம். பொன்னாங்கண்ணி கீரையை வச்சு கடையல் பண்ண போகிறோம். அப்புறம் அதை தொட்டுக்க வந்து சைடிஷாக நம்ம கொத்தவரங்காய் வச்சு ஒரு பொரியல் பண்ண போகிறோம், தேங்காய் போட்டு. இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து கடையில் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டுமே உடம்புக்கு நல்லது. கொத்தவரங்காய் பொரியலும் உடம்புக்கு நல்லது தான், பொன்னாங்கண்ணி கீரையும் ரொம்ப நல்லது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம பொன்னாங்கண்ணி கீரை கடையல் பண்ணிடலாம். இந்த பொன்னாங்கண்ணி கீரை கடையல் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பொன்னாங்கண்ணி கீரையை வந்து நல்லா க்ளீன் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டு இப்போ இந்த பொன்னாங்கண்ணி கீரையோடு சேர்த்து ஒரு ஆறு பல்லு பூண்டு, காரத்துக்கு வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி சேர்த்துக்கலாம் கட் பண்ணி. இன்னி பாதி வந்து நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். ஒரு தக்காளி, மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்தாலே போதுமானது. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்ருவோம். இந்த கடையல் பண்ணுறது வந்து அவ்வளோ ஈஸிங்க. புதுசாக குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணவங்க கூட இதை வந்து ஈஸியாக பண்ணிடலாம். அவ்வளோ ஈஸியான ரெசிபி இது. இப்போ ஒரு ஆஃப் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கலந்து விட்ருவோம். இப்போ தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருவோம். ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தாலே போதுமானது. ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கீரையெல்லாம் நல்லா வெந்து வந்துருக்கும். இப்போ இதை வந்து நல்லா கடைஞ்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு போட்டுடலாம். கொஞ்சோண்டு எண்ணெய், ஒரு ஆஃப் டீஸ்பூன் கடுகு, ஆஃப் டீஸ்பூன் சீரகம், மிளகாய் வத்தல் ஒரு மூணு எடுத்துக்கலாம், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அந்த ஒரு வெங்காயத்தில் பாதி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம், அதை வந்து சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா லைட்டாக வதங்கினா போதும். ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் கிடையாது, லைட்டாக வதங்கினா போதும். இப்போது நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற கீரையை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்ருவோம். இப்போ வந்து நம்மளுக்கு பொன்னாங்கண்ணி கீரை கடையல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாகவும் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து அப்படியே சாதத்தில் பிணைஞ்சி சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கொத்தவரங்காய் பொரியல் அடுத்து வந்து செஞ்சிடலாம். கொத்தவரங்காயை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைஸுக்கு கட் பண்ணால் போதும், ரொம்ப சின்னதாக கட் பண்ணக்கூடாது. இப்போ குக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். தேவையான அளவு எண்ணெய், ஆஃப் டீஸ்பூன் கடுகு, ஒரு கொஞ்சோண்டு பச்சை மிளகா, ஒரு நாலு பல்லு பூண்டு, ஒரு வெண் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து நம்ம கட் பண்ணி சேர்த்துருக்கோம். கருவேப்பிலை ஒரு கை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருவோம். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டயத்தில் நம்ம கொத்தவரங்காய் சேர்த்துடலாம். கொத்தவரங்காய் வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷமாவது நல்லா வதக்கி எடுக்கணும். இந்த மாதிரி மெதுவாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வதக்கணும். நல்லா பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போது இந்த டயத்தில் வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் தான் சேர்த்துருக்கோம், ரொம்ப சேர்க்கக்கூடாது. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஆஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இதை நல்லா கலந்து விட்ருவோம். இப்போ வந்து தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு அப்படியே விட்ருவோம். பத்து நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துடும். இப்போது இதுக்கு தேவையான தேங்காய் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரன்னு அரைச்சி எடுக்கணும். ஒரு கை தேங்காய், ஒரு ஆஃப் டீஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகா. ஏற்கனவே நம்ம காரத்துக்கு அதில் ஒரு பச்சை மிளகா சேர்த்தோம், இதில் ஒரு பச்சை மிளகா. காரம் அதிகமாக வேணால் இன்னொரு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்க்குறோம். காயெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த டயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காயை சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கிட்டு அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிடணும்.
அவ்வளோதான், ஈஸியான ஒரு கொத்தவரங்காய் பொரியல் வந்து நம்மளுக்கு ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது இது பொன்னாங்கண்ணி கீரைக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிடும்போது இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம வந்து காரமும் அதிகமாக சேர்க்கலை. காரம் வேணும்னா நல்லா பச்சை மிளகா அதிகமாக போட்டால் கார சாரமாக இருக்கும், நல்லா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மதிய சாப்பாடுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு பொன்னாங்கண்ணி கீரை கடையல், அப்புறம் அதுக்கு தொட்டுக்க கொத்தவரங்காய் பொரியல். சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரைன்னு தனியாக இருக்குது, அதுவும் ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த பொன்னாங்கண்ணி கீரையை வச்சு ஈஸியாக பொரியலும் பண்ணலாம். நம்மளோட சேனலில் அடுத்தடுத்த வீடியோவில் அதை பற்றியும் பார்க்கலாம். பிடிச்சிருந்தால் நீங்களும் இந்த மாதிரி ஈஸியாக பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.